நேயர்களே, விசேட அறிவித்தலோடு விசேட செய்திகளோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இந்த விசேட தகவல்களை வழங்குவதற்கு மிக முக்கியமான காரணம், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இலங்கை இந்திய நேரப்படி நள்ளிரவிலே அவர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதுதான் ஹிஸ்புல்லாக்களோடு நாங்கள் யுத்த நிறுத்தத்தை அறிவிக்கிறோம் என்று. மிக முக்கிய மூன்று காரணங்களை முன்வைத்து அவர் இந்த யுத்த நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார். இதனுடைய சாதக பாதக தன்மைகள் மற்றும் ஏன் இப்படி திடீர் முடிவை அவர் எடுத்தார், அதற்கு என்ன காரணி ஏதுவாய் அமைந்தது, அவர் புறத்திலே சொல்லப்படுகின்ற காரணிகள் உண்மையா, இது போன்ற முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு மறவாதீர்கள், அப்போதுதான் ஒரு பூர்ண தெளிவு கிடைக்கும். அன்பான நேயர்களே, பலஸ்தீனிலே காசா மக்கள் மீதான அடக்குமுறைகளை இஸ்ரேல் ஆரம்பித்து இதுவரை 43,000க்கும் அதிகமான மக்கள் அதிலே காவு கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் பிரதமர் திடீரென்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பே ஹிஸ்புல்லா அமைப்பினரோடு இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு செல்ல இருக்கிறது என்ற ஒரு கருத்து அங்கே பரவலாக பேசப்பட்டது, பேசு பொருளாகி இருந்தது. என்றாலும் கூட உலகளாவிய ரீதியிலே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்கின்ற போது இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சருக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. போர் நிறுத்தத்திற்கு செல்லக்கூடாது, நாங்கள் முழுமையாக போரை வெற்றி கொண்டதன் பிறகுதான் போர் நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்று அந்நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்குயிர் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் ஆகியோருக்கிடையில் பாரிய கருத்து முரண்பாடுகள் கூட ஏற்பட்டிருந்தன. இது உலகளாவிய ரீதியில் பேசு பொருளாகவும் இருந்தது. இந்த சூழலில் தான் இஸ்ரேல் பிரதமர் திடீரென அமைச்சரவையிலே அனுமதி பெற்று இப்போது அறிவித்திருக்கிறார், நாங்கள் ஹிஸ்புல்லாக்களோடு யுத்த நிறுத்தத்திற்கு செல்கிறோம் என்று. அவர் மூன்று முக்கிய காரணங்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அந்த காரணங்களை பார்வையிடுவதற்கு முன்பு ஒரு விடயத்தை மேலோட்டமாக சொல்லியே ஆக வேண்டும். ஹிஸ்புல்லாக்களோடு யுத்த நிறுத்தம் செய்வதாக இருந்தால் ஏன் இஸ்ரேல் பிரதமர் பலஸ்தீன மக்களுடனான அல்லது பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்புடனான அல்லது காசா பிராந்தியத்தில் ரஃபாவிலே இவ்வாறு அவர்கள் கானியூனிஸிலே மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்கள் அல்லது இந்த விடயங்களுக்கு ஏன் அவர்கள் போர் நிறுத்தத்தை அறிவிக்கவில்லை? ஏன் ஹவுதிகளுடன் இது தொடர்பிலே சமரசங்களுக்கு செல்வதற்கு முனையவில்லை? எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரானுடன் அந்த முறுகலை முறித்துக் கொள்வதற்கு ஏன் அவர்கள் விரும்பவில்லை? இவை எல்லாவற்றையும் பின்தள்ளிவிட்டு அவசர அவசரமாக ஏன் ஹிஸ்புல்லாக்களோடு மாத்திரம் அவர்கள் யுத்த நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்று சிந்திக்கின்ற போது எல்லோருக்கும் தெளிவாக புலப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான், ஹிஸ்புல்லாவிடம் அவர்கள் தரை மார்க்கமாகவும் அனைத்து மார்க்கங்களிலும் படு தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து மீள்வதற்குத்தான் அவர்கள் இந்த எத்தனிப்பை மேற்கொள்கிறார்கள் என்பது தெளிவு. இந்த தெளிவோடு நாங்கள் இஸ்ரேல் பிரதமர் சொல்கின்ற மூன்று முக்கிய காரணங்களுக்கு செல்வோம். அதில் இரண்டாவதாக அவர் சொல்கின்ற காரணங்கள் அவருடைய வாயாலேயே அவர் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும் நான் இந்த சொன்ன மேற்கண்ட விடயங்களோடு. எனவே அன்பானவர்களே, ஹிஸ்புல்லா அமைப்போடு போர் நிறுத்தத்திற்கு ஏன் செல்கிறோம் என்பதற்கான முக்கிய முதல் காரணமாக இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டது, எங்களுடைய படையை ஸ்திரப்படுத்த வேண்டும். எதற்காக அவருடைய படையை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி அங்கே எழும். அப்படியாக இருந்தால் ஒன்றோ ஆளணி பற்றாக்குறை வர வேண்டும், அல்லது அவர்களுடைய பௌதீக பற்றாக்குறை ஒன்று ஏற்பட வேண்டும், அதாவது யுத்த தளபாடங்களிலே பற்றாக்குறை ஏற்பட வேண்டும். இவை இல்லாவிட்டால் என்ன ஸ்திரத்தன்மை? அவர்கள் உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, அல்லது அவர்கள் அதிகமாக காயங்களை இழப்புகளை சந்தித்திருக்கிறார்களா என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். இது சாதாரணம். அப்படியானால் இந்த விடயங்கள் இல்லாமல் ஸ்திரத்தன்மை என்ற வார்த்தை பிரயோகம் எதற்காக அங்கே பயன்படுத்தப்பட்டது, பிரயோகிக்கப்பட்டது என்பது மிக முக்கியமான கேள்வி. அப்படியானால் அதனுடைய மறைமுக கருத்து தாங்கள் தோல்வியிலே இருக்கிறோம், விளிம்பிலே இருக்கிறோம் என்பது தானே. அதுதானே. அதனை வெளிப்படையாக சொல்லாமல் ஸ்திரப்படுத்தல் என்ற ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது கேள்வி. இரண்டாவது விடயமாக அவர் குறிப்பிட்ட விடயம்தான், களத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய இஸ்ரேல் இராணுவ துருப்பினருக்கு போதிய அளவு வெடிமருந்துகள், வெடிபொருட்கள், அதே போல ஆயுதங்கள் போதிய நேரத்தில் வந்து சேரவில்லை. அதனை நான் வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்கிறேன். அந்த நிலையை சீர் செய்யும் முகமாக நாங்கள் இந்த போர் நிறுத்தத்திற்கு செல்வதற்கு விளைகிறோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதுதான் மிக முக்கியமான ஒரு கருதுகோள். இதிலிருந்து தெளிவாவது என்னவென்றால், தோல்வியை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். தோல்வியை அவர் ஏற்றுக்கொள்வதற்கு வெளிப்படை வார்த்தைகளை பயன்படுத்த அவர் விரும்பவில்லை. அந்த எத்தனிப்பு தான் அவருக்கு மறைமுகமாக இந்த கருத்தை சொல்ல வைத்திருக்கிறது. அதாவது நிலம் கோணல் என்றால் ஆடுபவனும் கோணலாகத்தான் ஆடுவானா என்ற ஒரு பார்வை இருக்கிறது இல்லையா? அப்படி கிடையாது. ஆடுபவன் கோணலாக தரை இருந்தாலும் நேர்த்தியாக தரை இருந்தாலும் ஆடுபவன் அழகாக ஆடுவான், திறமை உள்ளவன். ஆனால் இங்கே தன் குறையை மறைப்பதற்காக எப்படிப்பட்ட வார்த்தை ஜாலங்களை அவர் பயன்படுத்துகிறார் என்று பாருங்கள். எனவே தான் அன்பான நேயர்களே, இஸ்ரேல் பிரதமர் சொன்ன அந்த விடயம் தான் இஸ்ரேலினுடைய படையினரை பலப்படுத்துவதற்காக என்றொரு முதல் வார்த்தை. இரண்டாவது வார்த்தை, அவரினுடைய ஆயுதங்கள் முறையாக நேரத்திற்கு சென்று கிடைக்கவில்லை, இதன் காரணமாக பல்வேறு இழப்புகள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறார் என்பதனை அவர் மறைமுகமாக கூறுகிறார். அப்படி என்றால் ஹிஸ்புல்லாக்களினுடைய யுத்தம், அவர்களினுடைய அடி மிக பலமாக உங்களுக்கு தெரிகிறது என்று நினைக்கிறேன். அவர் ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து மிகப்பெரிய ஒரு சவாலை எதிர்கொள்கிறார் என்பதுதான் அதனுடைய பூர்வீகமான ஒரு அர்த்தம். மூன்றாவது அவர் சொன்ன விடயம்தான் கேள்விக்குரியதாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினரோடு போர் நிறுத்தத்திற்கு செல்கின்ற பட்சத்தில் ஹமாஸினுடைய தனிமைப்படுத்தல் தான் அங்கே இடம்பெறும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது ஹமாஸ் தனிப்படுத்தப்பட்டுவிடும், ஹமாஸினுடைய செயற்பாடுகள் ஒரு இடத்திற்குள் மட்டுப்படுத்தப்படும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது 7 புறத்திலிருந்து நாங்கள் தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம், அதில் ஒன்றை நிறுத்திவிட்டோம் என்றால், ஹிஸ்புல்லாக்களோடு நாங்கள் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் ஹிஸ்புல்லாக்கள் ஹமாஸுக்கு உதவாது. எனவே ஹமாஸ் எங்களுக்கு நேரடியாக மிக பலத்தோடு தாக்கலாம் என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார். எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு செயல். அவர்கள் இந்த போரை ஆரம்பித்ததே ஹமாஸுக்காகத்தான், ஹிஸ்புல்லாக்களும் ஹவுதிகளும் ஈரானும். அப்படியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஹமாஸை விட்டுக் கொடுப்பார்களா?
அவர்கள் யுத்த நிறுத்தத்துக்கு உடன்படுவார்களா? அப்படி பார்த்தால் அவர் சொல்கிறார், நாங்கள் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு செல்வதற்கு விளைகின்ற பட்சத்தில் எங்களிடம் கேட்டார்கள், 2 வருட கால பாதிக்குள் மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் பலமாகி உங்களை தாக்குவார்கள் என்று. அப்படி இல்லை, அவர்கள் இந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கைகளை மீறினால் நாங்கள் அவர்களை கண்டிப்பாக தாக்குவோம். அவர்கள் பலம் அல்ல, அவர்கள் பலவீனம் அடைந்து விட்டார்கள். அவர்களுடைய தலைவரை கொன்று விட்டோம், உயரிய தலைவர்களை கொன்று விட்டோம், அவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி விட்டோம். இப்படியெல்லாம் இஸ்ரேல் பிரதமர் சொல்கிறார். அப்படின்னால் எதற்கு நீங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும்? யுத்த நிறுத்தத்திற்கு ஒரு வெற்றி அடைகின்ற ஒரு பக்கத்தினர் போய் யுத்த நிறுத்தத்திற்கு செல்ல மாட்டார்கள். அப்படி என்றால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான யுத்த நிறுத்தம் தேவை என்றால் 43,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்ற காசாவில் ஏன் நீங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு செல்லவில்லை? அதில் அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிடுகிறார். ஐக்கிய அமெரிக்காவின் பார்வையில் நாங்கள் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு செல்கிறோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? அதாவது அமெரிக்கா எத்தனையோ தடவை பலஸ்தீனுடன் நீங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு சொல்லுங்கள் உங்களுக்கு கூறியது, ஆனால் அதனை நீங்கள் ஏற்கவில்லை. இந்த விடயத்தில் நீங்கள் ஏற்கிறீர்கள். அதுதான் நீங்கள் படு தோல்வியை சந்தித்திருக்கிறீர்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அதுதான் உலக போரை உங்களுக்கு தோற்றுவிக்கும் என்ற ஒரு அச்சப்பாடு உங்களிடத்தில் இருக்கிறது. அதுதான் மிக முக்கிய காரணம். இவை அனைத்தையும் தாண்டி இஸ்ரேல் பிரதமர் சொன்ன விடயங்களில் சிரிப்புக்குரிய மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா? இந்த ஹமாஸை தனிமைப்படுத்துவது என்ற கருத்து தான். ஹவுதிக்களும் அதற்கு கனவிலும் ஒப்புதல் தரமாட்டார்கள். ஹிஸ்புல்லாக்கள் உங்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதற்கு ஒத்துழைப்பு நல்க மாட்டார்கள். அவர்கள் கண்டிப்பாக தாக்குவார்கள் உங்களை. அவர்கள் உங்களை தாக்குவதனால் அதன் விபரீதங்கள் உங்களை சந்திக்கின்றன என்பதனால் தான் நீங்கள் இப்போது இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தை மனதிற்கொள்ளுங்கள். உங்களுடைய போர் நிறுத்தம் உண்மை நோக்கத்தை கொண்டது அல்ல என்பதனை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். எனவேதான் இஸ்ரேல் தானாக முன்வந்து ஒரு போர் நிறுத்தத்தை அனுமதித்திருக்கிறது என்பது அவர்களினுடைய தோல்வியின் விளிம்பு நிலையை, உச்சபட்ச நிலையை காட்டுகிறது. தோல்வியின் விளிம்பிலே இருக்கிறார்கள். அது அவர்களுடைய முழு நாட்டினுடைய பொருளாதார பாதுகாப்பு, மத அனைத்து விடயங்களையும் பாதிப்பதாக இருக்கிறது. அந்த விடயங்கள் அவர்களுக்கு மிகுந்த வலியை கொடுக்கிறது. அவர்களுக்கு அந்த விடயங்கள் மிக உட்பூசல்களை கொடுத்திருக்கின்றன. எனவே தான் அவர் இந்த தீர்மானத்திற்கு வந்திருக்கிறார் என்பது மிக தெளிவு. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.